வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். சுங்க வரித்துறை அலுவலகத்தில் ஐடிஐ படித்தவர்களுக்கு வேலை. முழுமையான செய்தியை காண்போம். சுங்க வரித்துறை அலுவலகத்தில் காலியாக உள்ள கீழ்கண்ட குரூப் சி பணிகளுக்கு தகுதியானவர்கள் விண்ணப்பிக்கலாம். இது பற்றி விவரம் வருமாறு: பணியின் பெயர் ட்ரேட்ஸ்மேன், காலியிடங்கள் 3, வயது 25க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி mechanic diesel, fitter, turner, welder, electrician, instrumental, carpentry, automobile ட்ரேடில் ITI தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 2, பணியின் பெயர் சீமேன், காலியிடங்கள் 11, வயது வரம்பு 18இலிருந்து 25க்குள் இருக்க வேண்டும். கல்வித் தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 3 வருட சீமேன் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். 3, பணியின் பெயர் கிரீசர், காலியிடங்கள் 4, வயது வரம்பு 18இலிருந்து 25க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 3 வருட கிரீசர் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். பணியின் பெயர் சீனியர் ஸ்டோர் கீப்பர், காலியிடம் 1, வயது 30க்குள் இருக்க வேண்டும். கல்வி தகுதி 10ஆம் வகுப்பு தேர்ச்சியுடன் 8 வருட ஸ்டோர் கீப்பர் பணி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்படும் முறை: தகுதியானவர்கள் எழுத்துத் தேர்வு மற்றும் பிஇடி தேர்வு மூலம் தேர்ந்தெடுக்கப்படுவர். விண்ணப்பிக்கும் முறை: https:/cenescisekochi.gov.in என்ற இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்கும் விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து, அதை பூர்த்தி செய்து, தேவையான அனைத்து சான்றிதழ்களின் நகல்களையும் சுய அட்டஸ்ட் செய்து, சமீபத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஒட்டி, இரண்டு சுய முகவரி இட்ட கவரை இணைத்து 15/12/2025ஆம் தேதிக்குள் கீழ்கண்ட முகவரிக்கு தபாலில் அனுப்பவும். அனுப்பும் தபால் கவரின் மீது விண்ணப்பிக்கும் பணியின் பெயரை குறிப்பிடவும். அனுப்ப வேண்டிய முகவரி: The Additional Commissioner of Customs Establishment, Office of the Commissioner of Customs Preventive, fifth floor, Catholic Centre, Broadway, Cochin, pincode 682031. Email P Cochin@gov. மேலும் கூடுதல் விவரங்களுக்கு மேற்கண்ட இணையதள முகவரியை பார்க்கவும். தகுதியுடைய நண்பர்கள் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து தகவல்களையும் கொடுக்கப்பட்டுள்ள இணையதளத்தில் அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். தகுதியுடைய நண்பர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.